ஒரு கிராமம் முழுவதையும் பயத்தில் வைத்திருந்த ஒரு விஷ நாகத்தின் கதை இது. இந்த நாகம் யாரைக் கண்டாலும் கடித்துவிடும். வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் யாரையும் விட்டு வைக்காது. கிராம மக்கள் அனைவரும் அதிகாலையில் எழுந்தே வேலைக்கு செல்வார்கள். சந்தைக்கு போவது, நண்பர்களை சந்திப்பது, வயலில் வேலை செய்வது எல்லாமே நிறுத்தப்பட்டுவிட்டன. கிராமம் முழுவதும் ஒரு பெரிய பயத்தின் நிழலாக மாறியிருந்தது. அவர்கள் புத்தர் பெருமானை சந்திக்க சென்றார்கள். பகவான், எங்கள் கிராமத்தில் ஒரு விஷ நாகம் மக்களை அச்சத்தில் வைத்துள்ளது. எங்களால் வெளியே செல்ல முடியவில்லை. எங்கள் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள் என்று முறையிட்டார்கள். மறுநாள் காலை புத்தர் அந்த நாகம் வசிக்கும் காட்டிற்கு சென்றார். நாகம் ஒரு பெரிய பாறை இடுக்கில் இருந்து வெளியே வந்தது. அதன் கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தன. அதன் நாக்கு வெளியே நீண்டு ஃபிஸ் என்ற சத்தம் எழுப்பியது. அது தாக்குதல் நடத்த தயாராக இருந்தது. நிறுத்து என்று புத்தர் அமைதியாக சொன்னார். அவரது குரலில் எந்த பயமும் இல்லை, எந்த கோபமும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை. வெறும் அமைதி மற்றும் கருணைதான் இருந்தது. நாகம் திடுக்கிட்டு நின்றது. அது இதுவரை இப்படி ஒரு மனிதனை பார்த்ததே இல்லை. ஏன் நீ மக்களை கடிக்கிறாய் என்று புத்தர் கேட்டார். நாகம் பதிலளித்தது, எனக்கு வேறு வழி என்ன? மக்கள் என்னை தாக்க முயல்கிறார்கள், என்னை கொல்ல முயல்கிறார்கள். நான் தற்காப்பிற்காக தான் கடிக்கிறேன் என்றது. புத்தர் சொன்னார், நீ தற்காப்பிற்காக கடிப்பது சரி. ஆனால் நீ தேவையில்லாமல் கடிக்கிறாய். உன்னை யாரும் துன்புறுத்தாமல் இருக்கும் போது கூட நீ கடிக்கிறாய். இது தவறு. நாகம் தலை குனிந்தது. அது தன் தவறை உணர்ந்தது. புத்தர் நாகத்தை நோக்கி சொன்னார், இனிமேல் நீ யாரையும் கடிக்கக்கூடாது. உனக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும், எவ்வளவு பயம் வந்தாலும் நீ யாரையும் கடிக்கக்கூடாது. நாகம் தயங்கியது. ஆனால் மக்கள் என்னை தாக்கினால் என்ன செய்வது? அவர்கள் என்னை கொல்ல முயன்றால் என்று கேட்டது. புத்தர் பதிலளித்தார், நீ யாரையும் கடிக்காவிட்டால் மக்கள் உன்னை நம்ப ஆரம்பிப்பார்கள். அவர்கள் உன்னை தாக்க மாட்டார்கள். நீ அமைதியாக வாழ முடியும். நாகம் சிந்தித்தது. அது இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை மாறப்போகிறது என்று உணர்ந்தது. சரி பகவான், நான் இனி யாரையும் கடிக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்தது.
புத்தர் கிராமத்திற்கு திரும்பினார். நாகம் இனி யாரையும் கடிக்காது என்று கூறினார். கிராம மக்கள் நம்பவில்லை. அது எப்படி முடியும்? அது ஒரு விஷநாகம். அது தன் இயற்கையை மாற்ற முடியாது என்றார்கள். ஆனால் புத்தர் நம்பிக்கை கொடுத்தார். முயற்சி செய்து பாருங்கள் என்றார். முதல் சில நாட்கள் கிராம மக்கள் பயத்தோடு இருந்தார்கள். ஆனால் நாகம் எவரையும் தாக்கவில்லை. மக்கள் மெதுவாக நம்ப ஆரம்பித்தார்கள். வயலில் வேலை செய்ய சென்றார்கள். குழந்தைகள் வெளியே விளையாட சென்றார்கள். கிராமத்தில் மீண்டும் வாழ்க்கை பிரகாசமாக ஆரம்பித்தது. ஆனால் ஒரு நாள் சில சிறுவர்கள் அந்த நாகத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு எடுத்தார்கள். அவர்கள் காட்டிற்கு சென்றார்கள். நாகம் அமைதியாக சூரிய வெப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தது. சிறுவர்கள் அதை சூழ்ந்து கொண்டார்கள். இதோ பார், இதுதான் அந்த பயங்கரமான நாகம் என்று ஒருவன் சொன்னான். இது நம்மை கடிக்காது, புத்தர் சொல்லிவிட்டார் என்று மற்றொருவன் சொன்னான். அவர்கள் நாகத்தின் மீது கற்கள் எறிய ஆரம்பித்தார்கள். நாகம் வலி தாழாமல் துடித்தது. ஆனால் அது புத்தருக்கு கொடுத்த வாக்கை நினைவில் வைத்திருந்தது. அது யாரையும் கடிக்கவில்லை. சிறுவர்கள் தினமும் நாகத்தை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். அவர்கள் அதை கட்டையால் அடிப்பார்கள், கல்லால் எறிவார்கள். நாகம் வலியில் துடித்தது. ஆனால் அது புத்தருக்கு கொடுத்த வாக்கை மீறவில்லை. வாரங்கள் கடந்தன. நாகம் மெலிந்து பலவீனமாகி காயங்களால் நிறைந்துவிட்டது. ஒரு நாள் புத்தர் அந்த பகுதி வழியாகப் போகும்போது அந்த நாகத்தை பார்த்தார். அது கிட்டத்தட்ட இறந்து போகும் நிலையில் இருந்தது. அதன் உடலில் காயங்கள் நிறைந்திருந்தன. புத்தர் அதை பார்த்து என்ன நடந்தது என்று கேட்டார். நாகம் பதிலளித்தது, பகவான், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை காத்தேன். நான் யாரையும் கடிக்கவில்லை. ஆனால் மக்கள் என்னை துன்புறுத்துகிறார்கள். சிறுவர்கள் தினமும் என்னை அடிக்கிறார்கள். நான் கிட்டத்தட்ட இறந்து போகும் நிலைக்கு வந்துவிட்டேன். புத்தர் சொன்னார், நான் உன்னை யாரையும் கடிக்கக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் நான் உன்னை யாரையும் எச்சரிக்கக்கூடாது என்று சொல்லவில்லையே. நாகம் குழப்பமாக பார்த்தது. நீ யாரையும் கடிக்கக்கூடாது. ஆனால் நீ உன் பற்களை காட்டலாம். நீ ஃபீஸ் என்ற சத்தம் எழுப்பலாம். நீ உன்னை தற்காக்கும் நிலையில் நிற்கலாம். இவையெல்லாம் எச்சரிக்கை அறிகுறிகள். இவை வழியாக நீ மக்களுக்கு என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லலாம். நாகத்திற்கு புரிந்தது. அது பெரிய தவறு செய்துவிட்டது என்று உணர்ந்தது. அது வாக்கை காப்பதற்காக தன்னை தற்காக்கும் உரிமையை விட்டுவிட்டது.
புத்தர் தொடர்ந்து சொன்னார், அமைதியாக இருப்பது நல்லது. ஆனால் உன்னை யாரும் துஷ்பிரயோகம் செய்ய அனுமதிப்பது தவறு. நீ உன் பாதுகாப்பிற்காக எச்சரிக்கை அறிகுறிகளை பயன்படுத்த வேண்டும். இந்த கதை நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? அமைதியாக இருங்கள், ஆனால் உங்களை யாரும் துஷ்பிரயோகம் செய்ய விடாதீர்கள். கருணையை காட்டுங்கள், ஆனால் உங்களை யாரும் சுரண்ட விடாதீர்கள். பிறருக்கு உதவுங்கள், ஆனால் உங்கள் சுய மரியாதையை காப்பாற்றுங்கள். இன்று முதல் நீங்கள் எப்படி இருப்பது? அமைதியான நபராக இருங்கள், ஆனால் பலவீனமான நபராக வேண்டாம். கருணை உள்ளவராக இருங்கள், ஆனால் முட்டாளாக வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.